கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 147ஆம் சங்கீதம் 15வது வசனம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. ஆமென். கர்த்தர் அவருடைய சொல்லை, அவருடைய வார்த்தைகளை தீவிரமாய் நிறைவேற்றுகிற ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் உங்களுக்காக வாக்களித்து ஆசிர்வதித்து கொடுக்கிறார். ஆமென். பாருங்களேன், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய சொல் பார்த்தீங்கன்னா மகா தீவிரமாக என்ன செய்கிறதாம், கடந்து செல்லுகிறது என்று சொல்லி இந்த வார்த்தையில நாம் பார்க்கிறோம். இதுவரைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு, வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, வார்த்தையால் சொல்லி அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இருந்தாரோ, அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றன் பின் ஒன்றாக தீவிரமாக கர்த்தர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி முடிக்க போகிறார். ஆமென். கர்த்தர் தீவிரமாக நிறைவேற்றுகிற ஒரு மாதமாக இந்த மாதத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். பாருங்களேன், ஏசாயா 55 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அவருடைய மனவிருப்பத்தின்படி அவருடைய வார்த்தையை நமக்கு என்ன செய்கிறாராம், அனுப்பி தருகிறாராம். அது என்ன செய்யுமா, அது விரும்புகிற காரியமாகும்படி அது வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது வெறுமையாக அவரிடத்துல திரும்பாது என்று சொல்லியிருக்கிறார். அதே போல உங்களுக்காக கர்த்தர் உங்க வாழ்க்கையில நான் செய்வேன் என்று சொன்ன அவருடைய வார்த்தைகளை உங்களை நேசித்து உங்க வாழ்க்கையில அதை செய்து முடிக்கும்படியாக உங்களை நோக்கி அவர் அனுப்பி இருக்கிறார். அப்படி அனுப்பப்பட்ட வார்த்தைகள் வெறுமையாய் அவரிடத்துல திரும்பாமல் தீவிரமாய் நிறைவேறும். எப்ப தீவிரமாய் நிறைவேறும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஏசாயா 60 சொல்லப்பட்டிருக்கிறது கடைசி வசனத்துல, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய குறித்த காலம், அந்த குறித்த நேரம் உங்க வாழ்க்கையில இடைப்படும் பொழுது, கர்த்தர் குறித்து வைத்திருக்கிற அந்த நேரத்துல அவர் உங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள், அவர் உங்களுக்கு என்னெல்லாம் செய்வேன் என்று சொல்லியிருந்தாரோ, தன்னுடைய வார்த்தையால் வெளிப்படுத்தி இருந்தாரோ, அதை தம்முடைய கரங்களால் செய்து முடிக்கிற ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு அறிவிக்கிறார். தீவிரமாய் செய்து முடிக்க போகிறார். தீவிரமான எப்படி சடுதியாய் காரியங்கள் நடந்து முடிய போகிறது, அவர் சொன்ன வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்ல உங்க வாழ்க்கையில கர்த்தர் காரியங்களை நடப்பிக்க போகிறார். அவர் கட்டளையிட உங்க வாழ்க்கையில பல காரியங்கள் என்ன செய்ய போகிறது, நடந்து முடிய போகிறது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதனால எந்த காரியத்தை நோக்கி கர்த்தருக்காக நீங்க காத்திருக்கிறீங்களோ, எந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்க காத்திருக்கிறீங்களோ, அந்த வார்த்தை நிறைவேற துவங்குகிற, நிறைவேறுகிற ஒரு நல்ல மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். விசுவாசியுங்கள். கர்த்தர் அவர் வாயினால் சொன்ன வார்த்தையை அவர் கரங்களினால் என்ன செய்வார், நிறைவேற்றுவார். அதுவும் எப்படி நிறைவேற்றப் போகிறார்?
தீவிரமாய் நிறைவேற்றப் போகிறார். தீவிரமாய் அவருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில கடந்து வந்து அவர் அனுப்பின காரியமாகும்படி இது வாய்க்க போகிறது. எந்த காரியத்தை செய்து முடிக்கும்படியாக அந்த வார்த்தைகளை தேவன் உங்களுக்காக அனுப்பி கொடுத்தாரோ அந்த காரியங்கள் ஆகும்படி உங்க வாழ்க்கையில கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். அவருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஏனென்றால் அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன், சொன்னதை சொன்னபடியே செய்து முடிக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில அவர் அவங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை, வார்த்தைகளை தீவிரமாய் இந்த மாதத்திலிருந்து நிறைவேற்றி முடிக்க போகிறார். அவருடைய சொல் உங்க வாழ்க்கையில மகா தீவிரமாய் கடந்து சென்று காரியங்களை முடிக்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருக்க போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி தகப்பனே, நீர் எங்களுக்கு அனுப்பின, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் தீவிரமாய் நிறைவேறுகிற ஒரு மாதமாக இந்த மாதத்தை தேவன் ஆண்டவரே பிரகடனப்படுத்தி இருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் சொன்ன வார்த்தைகள் சொன்னபடியே நடப்பதாக, சொன்னபடியே ஏற்ற காலத்துல தீவிரமாய் நடந்து முடிவதாக என்று சொல்லி இந்த ஏப்ரல் மாதத்துல ஆண்டவரே பிள்ளைகள் காத்திருக்கிற காரியத்துல உம்முடைய வார்த்தையை பிடித்து கொண்டு காத்திருக்கிற அநேக காரியங்கள்ல கர்த்தர் தீவிரமாய் காரியங்களை நிறைவேற்றி முடிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய வார்த்தைகள் தீவிரமாய் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறப் போகிற உம்முடைய தயவுகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமைகளை உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்தொப்பு கொடுத்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.